மதுரையிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் அழகான பயணம். திருவாதவூர் முக்கியமாக இங்கே வந்ததுக்கான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, இங்கே இருக்க சிவன் கோயிலை பார்க்கறதுக்காக. வயல்வெளி, கோயிலுக்கு எதிர்க்கையே இவ்வளவு அழகான பசுமையான வயல்வெளி, ஒரு பெரிய குளம், அதுக்கு எதிர்க்க தான் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. ரொம்ப அமைதியான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடத்துல இருக்க வேதநாயகி அம்மன் சமேத திருமறைநாதர் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். தமிழுக்கு சிறப்பு செய்த இரண்டு புலவர்கள், ஒன்று கபிலர், சங்ககால இலக்கியங்களில் நிறைய படைப்புகளை கொடுத்துள்ள கபிலர். அது மட்டும் இல்லாமல் திருவாசகத்திற்கு உருகாதோர் ஒரு வாசகத்திற்கும் உருகார் அப்படின்னு சொல்லப்படுகிற திருவாசகத்தை தந்த மாணிக்க வாசகரும் பிறந்த ஊர் தாங்க இந்த திருவாதவூர். சரி, கோயிலுக்கு எப்படி போகலான்னு பார்க்கலாம். மதுரையிலிருந்து பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்டு, நீங்கள் ரயில் மூலமாக எங்கேருந்து வந்தாலுமே ரயில் நிலையத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறது தான் பெரியார் பஸ் ஸ்டாண்டு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 66 அப்படிங்கிற ஒரு பஸ்ஸை பிடிச்சிங்கன்னா அழகாக கோயில் வாசல்லையே இறக்கி விடுவாங்க. கோயில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கே திறந்துருவாங்க. ஆனால் 12 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் திட்டமிட்டு கொள்ளணும். மதுரையிலேருந்து பஸ்ஸு ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆகுதுங்க. கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே மாணிக்க வாசகர் பிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு மண்டபமும் கட்டியிருப்பாங்க. முடிஞ்சால் நேரம் இருந்தால் அதையும் பாருங்கள். மாலையில் 4 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்குங்க. திருவாசகத்தில் வர ஒரு வரி, அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே. சைவம், சிவன், திருவாசகம் இதில் ஈடுபாடு உள்ளவங்க இந்த ஊருக்கு கண்டிப்பாக வரணுங்க. இந்த கோயிலுக்கு நிறைய புராண பின்னணியும் வரலாற்று பின்னணியும் நிறைய இருக்குது. அதே மாதிரி இந்த ஊருக்குமே நிறைய சிறப்புகள் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா கபிலர் பிறந்த ஊர். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான பாரி, வேல்பாரி, அவருக்கு அவரோட அவையில் ஒரு புலவராகவும் ஒரு சிறந்த நண்பராகவும் இருந்த கபிலர் பிறந்த ஊர்.
பாரி மன்னன் இறந்தவுடன் அவருடைய மகள்களை பாதுகாத்ததாக, கபிலர் பாதுகாத்ததாக வரலாற்று குறிப்புகளும் இருக்குங்க. கிட்டத்தட்ட 1ஆம் நூற்றாண்டு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க, 3ஆம் சங்க காலம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த பழமை வாய்ந்த ஒரு ஊருங்க இந்த ஊர். ஒரு புராண நம்பிக்கை, திருவாதவூர் அப்படின்னு எதற்கு இந்த ஊருக்கு பெயர் வந்தது? பெயர் காரணம், வாயு பகவான் இந்த இடத்துல வந்து வழிபட்டு புத்திர பாக்கியம் பெற்றதாக சொல்லப்படுது. அதனால தான் இந்த ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா திருவாதவூர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்ததாக சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வாயு தொல்லை, வாதம் இதெல்லாம் நீங்கணும்னா இங்கே இருக்க இறைவனை வழிபட்டு இங்கே இறைவனுக்கு நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்து அந்த எண்ணெயை நம்பிக்கையோட தடவி வந்தால் வாத நோய் குணமாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கைங்க. இந்த ஊர் எவ்வளோ அழகாக அமைதியாக இருக்குது. கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய அரச மரங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஊர் இப்பயே இவ்வளவு இயற்கை எழிலோடு இருக்குது அப்படின்னும் போது அந்த காலத்தில் எவ்வளவு இன்னும் எவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வரும்போது இந்த தூய்மையான காற்று, மன நிம்மதி, இங்கே இருக்க இறைவனை வழிபட்டாலே எல்லா பிரச்சனையும் கண்டிப்பாக தீர்ந்து போயிருக்கும் தாங்க. கோயிலை கடந்து ஒரு 500 மீட்டர் நடந்து வந்தாலே உங்களால் இந்த இயற்கை சூழலை அனுபவிக்க முடியும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏரி, நீர் நிறைந்த ஏரி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் இந்த பருவ காலத்தில். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பசுமையான வயல்கள். சிவன், அமைதி, இயற்கை, வேற என்னங்க வேணும்? கோயிலுக்கு பக்கத்தில் இருந்த உள்ளூர் மக்கள் இங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்கிறதாவும் இந்த கோயிலுக்கு இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க. இங்கே இருக்க இந்த அம்மனை தரிசனம் செய்துட்டு இந்த பின்னணியில் இந்த கோபுரம் திருமறைநாத சுவாமியை பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையான ஒரு காட்சியாக இருந்தது. ஒரு பரபரப்பான தினந்தோற வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு வந்து அமைதியாக இந்த மாதிரி ஒரு காட்சிகளை பார்க்கும்போது மன நிறைவாக இருக்கும். ஆனால் என்னென்னா பெரும்பாலான பயணங்களே ஒரு சிரமமாக மாறிடுதுங்க. திட்டமிட்டபடி பயணம் செய்ய முடியலன்னா அதற்காக ஏற்படுகின்ற மன அழுத்தம். நிறைய பயணம் செய்து நான் கற்றுக்கொண்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதன் போக்கில் விட்டுடணும், பயணத்தை அனுபவிக்கணும். இரண்டாவது புராண நம்பிக்கை இந்த கோயில் தொடர்பானது. அதாவது முதல்ல பார்த்தது திருவாதவூர் பெயர் காரணம், வாயு பகவான் இந்த இடத்துல குழந்தை வரம் வேண்டி வழிபட்ட பிறகுதான் குழந்தை பாக்கியம் கிடைத்தது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால தான் இந்த ஊருக்கு திருவாதவூர். இரண்டாவது நம்பிக்கை பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட தொடர்புடையதுங்க. விஷ்ணு அவரோட செயலுக்காக ஒரு சாபம் பெறுறார். அதனால் ஒரு முனிவர் கொடுத்த சாபத்தால் அவரோட மனைவியை பிரிந்த துன்பத்தை அடைவார் அப்படிங்கிறது தான் சாபம். ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா ராமன் அதனால தான் ஒரு சிறந்த சிவபக்தராக இருப்பார். அவரும் சிவனை வழிபட்ட பிறகு தான் அவரோட மனைவியை அடைகிறாரு. அது இப்போ நான் நினைவு கூறுறேன். அந்த மாதிரி சிவன் இங்கே இருக்க சிவனை வழிபட்ட பிறகு தான் அவரோட மனைவியை அடைந்ததாக சொல்லுவாங்க. அதனால் இங்கே இருக்க சிவலிங்கம் விஷ்ணு வழிபட்டதாகவும் சொல்லுவாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட உப கோயிலாக தான் இதை பாதுகாத்து பராமரிச்சுக்கிட்டு வராங்க. உள்ளே வரும்போதே வலது பக்கம் ஒரு மண்டபம், மிக கலை வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தை வந்து பார்த்திங்கன்னா பாத சிலம்பொலி மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாசகம், மாணிக்கவாசகர் இவர்களோடு தொடர்பு கொண்ட ஒரு மண்டபம் தான் இந்த பாத சிலம்பொலி மண்டபம். மாணிக்கவாசகர் ஒரு பாண்டிய மன்னனிடம் தொடக்க காலத்தில் அமைச்சராக பணி செய்கிறாரு. பிற்காலத்தில் சிவனோட ஈடுபாடு அடைந்து ஆவுடையார் கோயில் திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஒரு இடத்துல குதிரை வாங்க கொடுத்த பணத்தை, அதாவது அரசன் மாணிக்கவாசகர் அமைச்சராக இருக்கும்போது குதிரை வாங்க கொடுத்த பணத்தை பயன்படுத்தி கோயில் கட்டிடுறாரு. ஆவுடையார் கோயில் இன்றுமே பார்த்தீங்கன்னா மிக அழகான சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு கோயிலுங்க. குதிரை வாங்கி வராததால் மன்னன் சிறை வைத்த இடம்தான் இந்த சிலம்பொலி மண்டபம். இங்கே இருக்க ஒரு தகவல் பலகையில் இங்கே இருக்க மூர்த்தியோட மகிமை, தலத்தோட மகிமை, தீர்த்தத்தோட மகிமை எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தகவல் பலகைக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா தல விருட்சம் அப்படின்னு சொல்லப்படுற மகிழ மரம் இருக்குங்க. பிரதான நுழைவாயில கடந்து உள்ளே வரும்போதே இந்த பைரவ தீர்த்தத்தை பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகர் ரெண்டு பேருக்குமே அழகான சன்னதி இருக்குது. அதை கடந்து தான் நம்ம உள்ளே போகணுங்க. நல்ல ஒரு மாட கோயில் போன்ற அமைப்பு. திருமறைநாத சுவாமி கோயிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கபில விநாயகர், கபில முனிவர், வள்ளி தெய்வானை சமேத முருகருக்கும் ஒரு கோயில் இருக்குங்க. சிவன் வந்து கிழக்க பார்த்த மாதிரி இருப்பார். இங்கே சனி பகவானுக்கு தனியாக ஒரு கோயில், அவர் மேற்க பார்த்த மாதிரி இருப்பாருங்க. சனி பகவானுக்கே வாத நோயை தீர்த்ததாக ஒரு புராண நம்பிக்கையும் இருக்குது. கொடிமரம், பலிபீடம், நந்தி, அழகான எல்லா சிவன் கோயில்களில் இருக்க மாதிரி சிறப்பான அமைப்பு. அதை கடந்து வந்து பார்த்திங்கன்னா நாம் மூலவரை தரிசனம் செய்யலாங்க. உள்ளே போகும்போதே மூலவருக்கு வலது பக்கமும் லக்ஷ்மியும் இடது பக்கம் சரஸ்வதிக்கும் தனித்தனியாக சன்னதி இருக்கிறது. இங்கே ஒரு சிறப்புங்க.
மூலவரை தரிசனம் செஞ்சு வெளியே வந்தோம்னா இங்கே திருவாதவூரார், அதாவது மாணிக்க வாசகரை பற்றி முழுமையாக இந்த தகவல் பலகையில் கொடுத்துருக்காங்க. அரிமர்த்தன பாண்டியன் மாணிக்க வாசகரை சிறைப்பிடிப்பது, சுடுமணல் வைகை ஆற்றில் சுடுமணலில் நிற்க வைப்பது, வந்திப்பாட்டி அதாவது பிட்டுக்கு மண் சுமந்த கதை, சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்த கதை, இதையெல்லாம் இங்கே குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மாணிக்க வாசகர் முழுமையாக அமைச்சர் பதவியை துறந்து எல்லா சிவன் கோயில்களுக்கும் போகிறாரு. சிதம்பரத்தில் சிவனோட ஐக்கியமாயிடுறாரு. அந்த குறிப்புகளை இதில் சொல்லியிருக்காங்க. எல்லா சிவன் கோயில்களில் இருக்க மாதிரியே கோஷ்ட மூர்த்திகள். ஆனால் அந்த ஒவ்வொரு கோஷ்ட மூர்த்திகளுக்கும் ஒரு தனியாக சின்ன மண்டபம் மாதிரி இருக்குது. சுற்றுப்பிரகாரமும் ரொம்ப அருமையாக இருக்குது. பாடல் பெற்ற தலம் அப்படின்னாலே ரொம்ப பழமையான கோயில். அந்த பாடல்களை உருவாக்க பிறந்த ஒருவர், அதாவது நால்வர்களில் ஒருவர் பிறந்த ஊர், அந்த ஊரில் இருக்க ஒரு கோயில்னா எவ்வளவு பழமையான கோயிலுங்க. மூலவர் கிழக்க பார்த்த மாதிரி இருக்காரு. அம்பாளுக்கு தனியாக ஒரு கோயில், அவங்களும் கிழக்க பார்த்த மாதிரியே இருப்பாங்க. அம்பாளோட சன்னதியும் அந்த வளாகமும் ரொம்ப பெருசாகவே இருக்குங்க. இந்த நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யணும்னா குறிப்பிட்ட நேரங்களில் தான் பண்ணுறாங்க. மாலையில் 4:30 மணிக்கு ஒரு முறை பண்ணுறாங்க. காலையிலையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வந்தீங்கன்னா ஒரு முறை அபிஷேகம் பண்ணுவாங்க. அபிஷேகம் செய்த நல்லெண்ணெயோட பச்சை கற்பூரம் சேர்த்து தடவி வந்தால் நோய் குணமாகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. பொறுமையாக எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அடுத்த இன்னொரு காணொலியில் சந்திப்போம். Thank you.